சிவகங்கை மாவட்டத்தின் மூத்த அரசியல் தலைவர், 50 ஆண்டுகால அரசியல் அனுபவம் மிக்கவர், 29 ஆண்டு காலம் மதிமுக தலைவர் வைகோவுடன் பயணித்தவர்தான் சிவகங்கை மாவட்ட மதிமுக முன்னாள் செயலாளரான புலவர் செவ்வந்தியப்பன். தற்போது மதிமுகவில் நடக்கும் உட்கட்சி குழப்பங்கள் குறித்து நமது timesofthirupputhur சேனலுக்கு அளித்த பேட்டி இதோ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுக தலைவர் வைகோ அவர்களுடன் நீங்கள் 29 வருஷம் பயணிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
தற்போது வந்து அந்த கட்சிக்குள்ளே உட்கட்சி குழப்பம் நடக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. அரசியலில் ஒரு புதிய சகாப்தத்தை படைப்போம் என்று எல்லோரும் இந்த இயக்கத்தை வைகோ தலைமையிலே கட்டியமைத்தோம். ஒரு 10-15 ஆண்டுகள் நம் மூல நோக்கம் வெற்றி பெறவில்லை என்றால் கூட தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமைகளை வென்றெடுப்பதற்காக கடுமையாக வைகோவும் நாங்களும் களத்தில் நின்று பாடுபட்டிருக்கிறோம். பல்வேறு காலகட்டங்களில் வைகோ எடுத்த தவறான முடிவுகள் காரணமாக இயக்கம் ஒரு மோசமான சூழ்நிலையை எட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்டதற்கு பிறகு இயக்கம் வளர்ச்சி அடைவதற்கு பதிலாக பின்னோக்கிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் அவர் முழுவதுமாக தன்னுடைய என்ன காரணத்திற்காக வெளியே வந்தாரோ, என்ன காரணத்தை சொல்லி வெளியே வந்தாரோ அதற்கு மாறாக தன்னுடைய மகனை, எந்த அரசியல் புரிதலும் இல்லாத மகனை இயக்கத்தில் முன்னிறுத்த இந்த இயக்கத்தை முழுமையாக கையகப்படுத்த விரும்பினார். அப்படி விரும்பியதன் காரணமாக பல்வேறு காலகட்டங்களில் முன்னணி தலைவர்கள் எல்லாம் முரண்பட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தப்பு தப்பான முடிவுகள், எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற முடிவுகள். இந்த முடிவுகளினாலே பொன்முத்துராமலிங்கம் தொடங்கி இன்றைக்கு சத்யா வரைக்கும் எல்லோரும் வெளியேற வேண்டியது ஏற்பட்டது. இன்றைக்கு இயக்கத்தை தொடங்கிய யாரும் அந்த இயக்கத்தில் இல்லை. 2021 காலகட்டத்தில் இவர் எடுத்த முடிவுகள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்பி வந்து நடுத்தெருவில் நிற்பதற்கு பதிலாக ஒரு நல்ல முடிவை எடுக்கலாமே என்கின்ற கருத்தை நாங்கள் சொன்னோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாசலில் போய் நின்று கொண்டிருப்பதை விட திராவிட முன்னேற்ற கழகத்திலே இயக்கத்தை இணைத்துவிட்டு முடிந்தவன் கரையேறி கொள்ளட்டும் என்று இருந்தால் உங்களை நம்பி வந்த லட்சக்கணக்கானவர்களில் சிலராவது பிழைத்து போவார்களே என்கின்ற கருத்தை வலியுறுத்தி சொன்னோம். அப்படி சொல்லுகிற பொழுது அவருடைய மூல நோக்கத்திற்கு இது முரணாக இருந்தது, எதிராக இருந்தது. அப்படி இருந்த காரணத்தினாலே என்னை விருதுநகர் மாவட்ட செயலாளர் RM சண்முக சுந்தரத்தை, திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் TRR செங்குட்டுவனை, கொள்கை விளக்கணி செயலாளர் அழகு சுந்தரத்தை, இன்னும் பலரை இயக்கத்திலிருந்து நீக்கினார்கள். நீக்குவதற்கு அவர்கள் சொன்ன காரணங்கள் ஒன்று உப்புச்சப்பு இல்லாதவை. நாங்கள் விளக்கம் கொடுத்தோம், விளக்கத்தை எல்லாம் பார்க்கவில்லை. அவர்களுடைய நோக்கம் எப்படியாவது இவர்களை வெளியேற்றிவிட வேண்டும் என்று. அன்றைக்கு சூழ்நிலையில் உயர்நிலை குழுவிலே இருந்த 22 பேரில் 12 பேர் எதிரான நிலை எடுத்திருந்தோம். அப்போது அவைத்தலைவர், பொருளாளர் கணேசமூர்த்தி, சத்யா இந்த மூவர் எடுக்கிற முடிவை பொறுத்து இதற்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும் என்று நினைக்கிற பொழுது அவைத்தலைவரும் சத்யாவும் பின்வாங்கினார்கள். கணேசமூர்த்தி கூட பொருளாளர் கூட இந்த சரிதான், அந்த பொதுக்குழுவுக்கு இந்த 12 பேரும் போக வேண்டாம் என்று முடிவெடுத்தோம். இதை புரிந்து கொண்ட பிறகு பிரித்தாளுகிற முயற்சியிலே மொத்தமாக காட்டிவிட்டால், இவர்களை எல்லாரையும் நீக்கிவிட்டால் பெரிய தோற்றம் கிடைத்துவிடும் என்பதற்காக எங்கள் 3 பேரை மட்டும் திட்டமிட்டு வெளியேற்றினார்கள். அதற்கு பிறகு நாம் எதை சொன்னோமோ அந்த காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாசலிலே தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். பயன் யாருக்கும் வந்து சேரவில்லை. அவர்கள் மகனை நாடாளுமன்ற உறுப்பினராக்குகிறார்கள். எந்த உத்தரவாதமும் பெறாத நிலையிலே கூட ராஜ்யசபாவும் தந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைக்கிற அளவிற்கு அவர்களுடைய சுயநலம் வெளிச்சமாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையிலே தான் இன்னும் ஒரு சிலர் அந்த சத்யா போன்றவர்களையும் 4-5 ஆண்டுகளாக ஒதுக்கி வைத்ததாக சத்யா சொல்லுகிறார். அவரையும் வெளியே தள்ளிவிட்டால் முழுசாக இந்த இயக்கத்தை கைப்பற்றிக் கொள்ளலாம். இயக்கம் என்பதுக்கு உள்ளே இருக்கிறது இன்னொன்று, இயக்கத்தை பல்வேறு நிலைகளில் பேரத்திற்குள்ளாக்குவது, இந்த இயக்கத்திற்கு உண்டான சொத்துக்களை எடுத்துக்கொள்வது. இதை தவிர வேற ஒன்றும் இயக்கத்தில் ஒன்றுமில்லை. இந்த இயக்கம் என்கிற லெட்டர் பேட் இருந்தால், இந்த இயக்கம் என்கின்ற ஒரு கட்டு இருந்தால் இதை கொண்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகலாம். அந்த பேச்சுவார்த்தையில் பேரம் பண்ணலாம். இப்போது கூட பல்வேறு தகவல்கள் வருகின்றன, அங்கே பேசுகிறார்கள், இங்கே பேசுகிறார்கள் என்று. அதற்கு இவர்கள் தடையாக இருந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒட்டுமொத்தமாக எல்லோரையுமே தள்ளினார்கள். வரிசையாக கண்ணப்பன், எல்ஜி, செஞ்சி, இந்த இயக்கத்தை தொடங்கிய யாருமே இல்லை. பல்வேறு ஊடகங்களிலே பார்க்கிற பொழுது கூட சொல்லுகிறார்கள், அந்த தாயகத்திலே இருக்கிற கல்வெட்டிலே இங்கே கடைசியாக இருந்த இது ரெண்டே ரெண்டு பேர், அதுலேயும் ஒரு சத்யாவையும் காலி பண்ணியாச்சு, வைகோ மட்டும்தான் மிச்சம். ஒரு 10-11 பேர் இருந்தார்கள், அதெல்லாம் காணோம், எல்லாம் போயிட்டாங்க, உடனே அழிச்சாச்சு. இப்படித்தான் இயக்கம் இருக்குது. இயக்கம் ஒன்றுமில்லை. இப்போதும் நாங்கள் கூறுவது, போய் அங்கே 4 சீட்டு 2 சீட்டு வாங்கிட்டு உதயசூரியனில் நின்றுட்டு இருக்கிறத விட இந்த இயக்கத்தை சமீபத்திலே கூட பத்திரிகையாளர் பிரியன் சொன்னார், இந்த இயக்கம் எதுக்கு இருக்குது, இந்த இயக்கத்தினுடைய தேவை என்ன இருக்குது, அது ஒன்றுமே இல்லையே, அப்புறம் ஏன் வச்சுட்டு வம்பு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இயக்கத்தில் இணைச்சி விட்டுவிட்டு
திமுகவில் என்ன செய்வாங்க?
நீங்கள் ஓய்வு எடுக்கலாம்ல. முன்னுக்கு பின் முரணாக பேசிட்டு இப்போ சமீபத்தில் பார்த்தா கூட அவைத்தலைவர் ஏதோ 350 கோடி ரூபா சொத்தை அபகரிச்சுக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. அது தொழிற்சங்க சொத்து, தொழிற்சங்கத்தினுடைய அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கிறவர்களுக்கு சொந்தமானது. அதை யாரும் எந்த தனிநபரும் தன் பேரில் வைத்துக் கொள்ளவில்லை. நீங்கள் கூட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாயகத்தை உங்கள் பெயரில் வைத்திருக்கிறீர்கள். பொதுச் செயலாளர் என்று இருக்க வேண்டும், வைகோ பொதுச் செயலாளர்னு தான் போட்டிருக்கீங்க. அப்போ யார் 350 கோடி ரூபாய் சொத்தை அபகரிக்கிறா? அவைத்தலைவர் 10 தடவைக்கு மேலே விளக்கம் சொல்லிட்டார். இதுக்கு மேலே இவருக்கு என்ன சொல்லணும்? இவர் என்ன படிக்காதவரா, சட்டம் தெரியாதவரா? வம்பாக போய் விழுந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ அவர் உடனே விளக்கம் சொல்கிறார். அவர் இவர் கொடுத்த கடிதத்தை எல்லாம் வெளியிடுகிறார், மன்னிப்பு கேட்டிருக்கிறார், மன்னிச்சுக்குங்கன்னு கடிதமே எழுதி கொடுத்துருக்கிறார். இப்படி இந்த மாதிரி ஒரு அசிங்கமாக இவ்வளவு பெரிய மனிதன், இவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்த மனிதன், பெரிய நாடாளுமன்றவாதி, தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக களத்தில் நின்றவர், நாங்களும் சேர்ந்து தான், அவர் மட்டும் இல்லை, அவர் சொல்கிறார் அவர் மட்டும் உரிமை கொண்டாடுறார், அது தப்பு.
இல்லை, கண்டிப்பாக
நாங்கள் அத்தனை பேரும் அந்த இயக்கத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறோம்.
இருந்தீங்க.
30 ஆண்டு கால இளமை போய்விட்டது, தொலைத்து விட்டு.
இல்லை, பொடா கேஸில் நீங்களும் 19 மாதம் உள்ள
ஆமாம், பொடாசாவில் நானும் 19 மாதம் இருந்தேன். தொலைத்து விட்டு உங்கள் பின்னாலே நின்றோம். அதை பூரா உங்களுக்கே உரிமை கொண்டாடுறீங்க. அதில் இருந்த எல்லாரையும் காணாமல் ஆக்குறீங்க, எல்லாரையும் துரோகிங்கிறீங்க. உங்கள் அகராதியில்
இல்லை, அடுத்ததான் நான் கேட்க நினச்சது தான். இப்போ ஒரு துணை பொதுச்செயலாளர் இருந்த மல்லை சத்யா குறித்த துரோகிங்கிற மாதிரி சொல்லவும் அவர் எல்லா பெட்டிலையும் பார்த்துருப்பிய குமரி குமரி அழுது அவர் அப்படி என்ன ஒரு துரோகம் பண்ணுறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், ஒரு மண் இதுவரைக்கும் எல்லாருக்கும் இதே பட்டம் தான். வெளியே போன எல்லாருக்கும் ஒரே ஒரு பட்டம், துரோகி. என்ன துரோகி? கட்சி விட்டு நீக்கப்பட்டவர்களோட தொடர்புல இருக்காங்களாம், அது துரோகமா? அதில் என்ன துரோகம் இருக்குது? நீங்கள் கட்சிக்கு வைக்கிற செயல் திட்டங்களை அவர் நடைமுறைப்படுத்தாமல் விட்டால் அல்லது கொள்கைகளுக்கு முரணாக போனால்தான் துரோகம். ஒன்றுமே செய்யலையே, நண்பர்களோட உறவாக இருக்கக்கூடாதா? வைகோ வந்து பழைய நண்பர்களோட போகலையா? எப்படி இன்றைக்கி திமுகவோட உறவு வச்சுக்கிறாரு? அப்போ வெறும் துரோகி தானே, இவர் முதல் துரோகி, A1 வேறு. அது ரொம்ப முரண்பாடு, ரொம்ப அபத்தம். பத்திரிகைகளை பார்த்தா ஊடகங்களை கேட்டால் அருவருப்பாக இருக்குது. துரோகி துரோகி, என்ன துரோகம்? 30 வருஷம் உங்களுக்கு உழைச்சது துரோகமா? இது ரொம்ப அபத்தம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு வகையானவர்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இயக்கங்களில் பணியாற்றுறோம். அவர் இன்னும் உங்கள்கிட்ட கூட பணியாற்றி இருக்கலாம், கூட இருந்திருக்கலாம். அவர் ஒரு வகையில் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ என்னைய இவர் இயக்கத்துக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காருன்னு அவருக்கு தெரியும். நான் அவருக்கு கொடுத்த கடிதத்தில் நான் எழுதியிருக்கேன், நான் உங்களை எப்படியெல்லாம் உங்களுக்கு முட்டு கொடுத்து நின்னேன், நீங்கள் என்னை எப்படியெல்லாம் பயன்படுத்தினீங்க, கடைசியாக போயிட்டு ஒன்றுமில்லாததுக்கு தூக்கி வீசுகிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்கேன். பதிலே கிடையாது. அந்த மாதிரி தான் சத்யாவும். உப்புச்சப்பு இல்லாத காரணம். அரசியலில் இது ஒரு புதுசாக வந்திருக்கு போல இருக்குது, வேண்டாம்னா துரோகின்னு சொல்லிட்டு தான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கு இட்டுக்கட்டி பேசுகிறது. இன்றைக்கி பார்த்தா அந்த கட்சியினுடைய பல்வேறு நிலைகளில் போட்டு வைத்திருக்கிற அவருடைய ஆட்கள், நம்மளும் அவர் மாதிரி அவங்க மாதிரி தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆட்கள் விழுந்து பிராண்டுறாங்க. அது என்ன? நாளைக்கு உங்களுக்கு இல்லையா? இன்றைக்கி சத்யாவுக்கு இருந்தது, நேற்று எனக்கு இருந்தது, நேற்று ஆர்எம்எஸ்க்கு இருந்தது, நேற்று அழகு சுந்தரத்துக்கு இருந்தது, நாளைக்கு இவங்களுக்கு இல்லையா? இவங்களுக்கு நாளைக்கு இதுதானே வரும். ஒருத்தரும் இல்லை, நாங்கள் 10 பேர் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம், 10 பேரும் என்னமாவது பண்ணிக்கிறோம்னு சொன்னால் வேணால் பிரச்சனை இல்லாமல் இருக்குமே தவிர, நீங்கள் இந்த இயக்கத்தை முன்னெடுத்து போனால் என்ன செய்ய போகிறீங்க? திமுக வாசலில் இப்படி நிற்க போகிறீங்களா?
இல்லை, இப்போ அரசியலில் இன்னொரு இதுவும் கருத்து உலாவுதுல, மத்திய மந்திரிக்காக ஒரு பிஜேபி கூட்டணியில் சேர்ந்துருவாங்க, அதிமுக சேர்ந்துருங்கிற ஒரு
நீங்கள் வைகோவினுடைய வரலாறு வளர்ச்சி வேறு. இந்த இவருக்கும் இப்போ துரை வையாபுரிக்கும், நான் வைகோன்னு சொல்ல மாட்டேன், துரை வையாபுரிக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? என்ன தியாகம் பண்ணியிருக்காரு? வீடெல்லாம் வச்சுருக்காரு, சொத்து இருக்கு ஊரில் இருக்குன்னா அப்பாவோட சொத்து எடுத்துக்கலாம். அரசியல் கட்சி எப்படி எடுத்துக்க முடியும்? இந்த சூழ்நிலையில் வந்து என்ன இவங்க செய்ய போகிறாங்க? இவ்வளோ பேருடைய உழைப்பை சுரண்டுறது தானே, சுரண்டல் தானே. சுரண்டிட்டு நீங்கள் இந்த கட்சியை கைப்பற்றி வச்சுருக்கீங்க, இந்த சொத்துக்களை ஆளெல்லாம் எங்காவது போய் பேரம் பேசலாம். நீங்கள் திராவிட இயக்கத்தை காப்பாற்றுறேன், திராவிட இயக்கம் மூலக்கொள்கைகள் அப்படியே கட்டி காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிவிட்டு தானே இந்த கூட்டணிக்கு 17ல் வந்தீங்க. நீங்கள் இப்போ வர்ற செய்திகள் உண்மையானால் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் வெளிச்சத்துக்கு வருவீங்க? திராவிட இயக்கம் எப்படி மன்னிக்கும்? நம்மளுக்கெல்லாம் இன்றைக்கும் கொஞ்சம் வெளியே இருக்கோம் 3-4 ஆண்டுகளாக. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் உறுத்தல், இந்த மதத்தின் பேரால் ஜாதியின் பேரால் ஏற்படக்கூடிய இந்த பாசிசம் தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதேங்கிற கவலையில் தான் ஒவ்வொரு நாளும் இருக்கும். எங்காவது எங்கே ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க இப்போ பார்க்குறப்ப ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் வருது. ஏற்படுற இடத்துக்கு பதவிக்கு ஏற்படுற சண்டையில் எதாவது கோட்டை விட்டுட்டாங்கன்னா இனி எப்படி இன்னொரு 200 ஆண்டுகள் போராட வேண்டாமா? இன்னொரு பெரியார் வருவாரா? இன்னொரு அண்ணா வருவாரா? இன்னொரு கலைஞர் வருவாரா? எவ்வளவு பெரிய மனிதர்கள் இந்த திராவிட இயக்கம், நாயர், சர்பேட்டி தியாகராயர், இவங்கெல்லாம் வந்து உருவாக்கி திராவிட நீதி கட்சியில் தொடங்கி இப்படி உருவாக்கி 100 ஆண்டுகளாக பாடுபட்ட பாடு பூரா போயிருமே. இன்றைக்கி இந்தியாவில் தனி தீவாக இருக்கே தமிழ்நாடு, இதுவும் போச்சுன்னு சொன்னால் நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு வழிகாட்ட முடியும்? நம்ம 38ல் நடத்தின இந்திய எதிர்ப்பு போராட்டம் தானே இன்றைக்கி மகாராஷ்டிராவுலேயும் கர்நாடகாவுலேயும் வருது. இதே உணர்வுகளை காப்பாற்ற நம்ம இங்கே இருக்க வேண்டாமா? இதை எப்படியாவது வீணடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற கவலை தான். இதை தமிழ்நாட்டு மக்கள் உணரணும். தமிழ்நாட்டு மக்கள் இதை உணரணும். ஏன்னா இன்றைக்கி இவ்வளவு உயர்ந்து நிற்கிறோம்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒன்றா தான் இருந்துச்சு. உத்தரப்பிரதேசத்துக்கும் நிதி கொட்டி தான் கொடுத்தாங்க. முடியலையே, இங்கே ஒன்றும் நடக்கலையே.
அதான்
அங்கே மதத்தின் பேராலையும் சாதியின் பேராலையும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் முட்டை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பெரியார் அண்ணா சொன்னதை கேட்டு சகோதரர்களாக இருந்தோம்.
வரலாற்று காலந்தொட்டு நம்ம சகோதரர்களாக இருந்தோம், சமத்துவமாக இருந்தோம். அது நம்மக்கிட்ட மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது. ஜாதி இருக்குது, ஜாதி இருந்தது. அதனுடைய தாக்கத்தை கூட நம்ம இந்த பெரிய மனிதர்களுடைய அறிவுரையினால் அப்படியே மட்டுப்படுத்திக்கிட்டு இந்த இயக்கத்தில் இருக்கணும்னா கொஞ்சம் இதில் சரியாக இருந்தால் தானே இருக்க முடியும், அந்த கொள்கையை நம்ம பின்பற்றினா தானே இருக்க முடியுங்கிற காரணத்தினால இன்றைக்கி இவ்வளவு அமைதியாக இருக்குது தமிழ்நாடு. இதை கெடுத்துடக்கூடாது. அந்த திசையை நோக்கி இவங்க போயிடுவோம். இவங்களுக்கு ஆதாயம் கிடைச்சா எங்கே வேணாலும் போடுவான், எங்கே வேணாலும் போவாங்க.
அப்புறம் இன்னொரு தகவல் இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட 17 பேரும் திமுகவில் சேர லெட்டர் கொடுத்ததாகவும் ஒரு வைகோ சொல்லினால தான் ஸ்டாலின் அவங்க சேர்த்துக்காதனாலையும் ஒரு தகவல் உலா வருது, உண்மைதானா அது?
அவங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஓடி போய் முதலமைச்சருடைய கையை பிடிச்சிட்டு இவங்களையெல்லாம் சேர்த்துறாதீங்க, எங்களெல்லாம் விளக்கிய 4 வருஷம் ஆச்சு, விலக்கி போனவங்க எங்கே போனான்னு இவங்களுக்கு என்ன? அவருடைய மகன் திருச்சியில் அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, 11 பேர் இருக்கிறாங்க என்னமோ, அவங்களாம் எங்கே சேர்ந்தா எனக்கு என்னங்கிறாங்க. திமுகவில் சேரக்கூடாது, எங்கே சேர்ந்தா எனக்கு என்னன்னு பொருளா, இல்லை திமுகவுலேயும் சேரலாம்ங்கிறது பொருளான்னு தெரியல. ஆனால் அவர் போய் வீட்டில் நின்றுக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு இது கையில்லை கால்னு நினச்சிக்கோங்க, சேர்த்துறாதீங்க அப்படின்னா என்ன துரோகம்? அப்போ நாங்கள் எந்த கட்சிக்கு போகுது? நாங்கள் திராவிட இயக்கத்தில் வந்தவங்க எந்த கட்சிக்கு போகிறது? எங்கே போய் நிற்க முடியும்? அதனால் இது அபத்தம். இது மாதிரி சுயநலம் மக்கள் அடையாளம் காணணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையும் இதை பரிசீலிக்கணும். கட்சியை விட்டே விலக்கியாச்சு, அவங்கள சேர்த்தா என்ன இருக்குது? அது எப்படி இப்போ இன்றைக்கி பதவியில் இருக்கிற இன்னும் இப்பவும் என்ன செய்கிறாங்க? சத்யாவை விளக்க மாட்டேங்கிறா, அவரே செத்து போகணுமா?
இது இவ்வளவு இதாகியுமா ஒரு கட்சி தானே வச்சுருக்காங்க.
இல்லை எப்படி கேட்குறேன், இவங்களும் விளக்க மாட்டாங்களாம். அவர் விலகிட்டு போயிட்டான், துரோகி. இது என்ன அரசியல்?
அதான் அதான் இது ஒரு புது புது ஒரு
இதை வந்து பார்க்கணும். உங்கள் கூட்டணிங்கிற காரணத்தினால கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை இதை அங்கீகரிக்கக்கூடாது. இவங்க நீண்டு நிற்க மாட்டாங்க, இவங்க திராவிட இயக்கத்தை காட்டி கொடுக்கறதுக்கு இவங்க தயாராகிடுவாங்க. அப்போ நம்ம கேள்விக்குறியாயிடுவோம். அதனால் நாங்கள் வேறு எங்கேயாவது சேரணும்னா தான் எந்தெந்த கட்சியில் சேர்ந்து காணாமல் கரைஞ்சி போயிருக்கலாமே. நாங்கள் அண்ணாக்கிட்டையும் அண்ணாவை பார்த்து கலைஞரோடு பழகி, நான் 91 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருப்பத்தூர் தொகுதி வேட்பாளர், 86 நான் யூனியன் சேர்மன் கேண்டிடேட்டு.
திருப்பத்தூர் தொகுதி சேர்மன்.
நான் ஒரு 20 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைச்சிருக்கேன். இந்த மாவட்டத்தில் என்னை யாரும் வந்து எந்த கட்சியும் பொதுமக்களும் ஒரு விரல் நீட்டி ஒரு தப்பு சொல்ல மாட்டாங்க. அப்போ நாங்கள்லாம் எங்கே போய் தொலைகிறது?
ஆத்திரம் இல்லையா? சத்யா அழுகிறாருன்னா ஏன் அழுகிறாரு?
தாய் கட்சிக்கும் போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுத்தி வச்சிருக்கேன்.
ஆமாம், நீங்கள் எங்கே வேணாலும் இப்போ சொல்கிற, நான் வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தாயகத்தில் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் கண்ணப்பண்ணனை கேள்வி கேட்டேன். என்னை கூப்பிட்டாங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஏன்னா நீங்கள்லாம் பெரிய தலைவர்கள், நான் அப்போ வரைக்கும் எனக்கு இப்படி ஒரு கருத்து இருக்குது, அப்படி இருக்கிறதுனால கேட்குறேன், நீங்கள் கூப்பிட்டாங்கன்னு சொல்லலாமான்னு. கூப்பிடுறதுன்னு சொன்னாக்க ஏதாவது சமிக்கை இல்லாமல் என்னை கூப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறேன்.
ம்.
என் வயதுக்கு ஏற்ப ஒரு 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடின்னா அந்த உணர்வோடு கேட்குறேன்.
முன்னாடி.
அப்போ அவர் சொன்னார், நீ கேட்குறது சரிதான்ப்பா, என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பார், சரிதான்ப்பா, ஆனால் நான் இதை இன்றைக்கி சொல்லலைன்னா நாளைக்கு தெரியும் போது இவன் மறைச்சான்னு வராதா, அதுக்காகத்தான் சொல்கிறேன் அப்படின்னு.
ஓ! ம்.
அந்த மாதிரி நிறைய கூப்பிட்றாங்க. விஜயினுடைய சொல்கிறக்கே இதாக இருக்குது நம்மளுடைய இதுக்கு.
அப்படியா?
விஜயினுடைய கட்சி எங்கள் லிஸ்ட்டு பூராத்தையும் வச்சுக்கிட்டு கூப்பிட்டு வச்சு வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
ம். இல்லம்மா, உங்கள மாரி அரசியல் அனுபவம் மிக்கவர்களுக்கு தேவைப்படும்ல அது.
நான் வந்து சில ஆட்களையும் அவங்களையும் சொல்லக்கூடாது.
ம். ம்.
எனக்கு நிறைய நண்பர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, அவங்களாம் கூப்பிட்றாங்க வேறு கட்சியில்.
ஓ! சரி, சரி, சரி. இல்ல இப்ப இன்னொரு இது இப்ப சில நாட்கள் அந்த ஒரு வதந்தியா உண்மையான்னு தெரியல. பட் உங்களுக்கு இந்த 17 பேரும் சேர்ந்து அண்ணா மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகம்னு புதுசா ஆரம்பிக்க போறதா ஒரு திமுக சேர்க்கலைன்னா நீங்க அடுத்த கட்ட முடிவு அது.
இல்லை, இதுதான் இன்னும் வெளிப்படையாக சொல்லிவிட்டே போவோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ உங்க வந்து அங்கேருந்து விலகுனவங்கள சேர்க்க மாட்டாங்க, அவங்க கட்சியிலேருந்து வந்தாலும் சேர்க்க மாட்டாங்க, விலகி பண்ணாலும் சேர்க்க மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் நெருக்கடி, நான் வந்து முதலமைச்சரே தளபதி ஸ்டாலின்னு நான் குறை சொல்லலை, அவருக்கு இருக்கிற நெருக்கடி விடிஞ்சால் ஒரு பிரச்சனை வருது.
ம். ம். ம்.
அவர் இந்த சூழ்நிலையில் இதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுங்கிறதுல தான் அவர் தயங்குறாரு. பல்வேறு காலகட்டங்களில் பொறுமையாக இருங்க, பொறுக்க சொல்லுங்கன்னு சொல்லி தான் விட்டுருக்காரு.
Okay, okay. ஆ.
ஆனால் எப்படி எவ்வளோ நாளைக்கு எப்படி இருக்க முடியும்?
ம். ஆமாம். இப்ப 4 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்கிறீங்க. ஆ.
அப்புறம் அந்த தொடர்பு விட்டு போகுது. ரெண்டாவது, ஒரு நல்ல காலகட்டத்தில் பணியாற்றலைன்னு சொன்னாக்க மூச்சுக்கு போராடிக்கிட்டு இருக்கவனை தூக்கி எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட் எய்ட் பண்ணலைன்னு சொன்னால் அப்புறம் வந்து என்ன, அந்த மாதிரி உணர்வில் தான் அப்படி அவசியம்னு நினச்சா இதை கழிச்சு இங்கேருந்து வந்தால் தானே சேர்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
நாங்கள் ஒரு புது அமைப்பு, நாங்கள் திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம்னு ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நாங்கள் வர வேண்டியது தானே.
ம். ம். ம்.
அப்போ எப்படி கூட்டணிக்கு சேர்க்க மாட்டாங்களா? இன்னொரு கட்சி கூட சேர்க்க மாட்டாங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுவும் இன்னொரு கட்சியாக சேர்த்தா கூட இவங்க குறுக்க நிற்பாங்களா? நாளைக்கே இந்த கூட்டணி வெற்றி பெறதுக்கு இன்னொருத்தர் இருந்தால் சரின்னு முதலமைச்சர் முடிவெடுத்தால் அதை இவங்க தவிர்ப்பாங்களா? இவங்ககிட்ட என்ன இருக்குது?
ம். இப்போ விரைவில் வந்து கட்சி அறிவிப்பு எதிர்பார்க்கலாங்கிறீங்க.
ஏன் அது கூட நடக்காது? நடந்தால் என்ன தவறு?
அதான் அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இவங்களுக்கு தெரியுதில்ல, இவங்களுக்கு இதெல்லாம் கெடுக்கணும், இவங்களையெல்லாம் கெடுக்கணுங்கிறதுக்கு புத்தி வேலை செய்கிற போது நம்மளை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்கு நம்ம புத்தி வேலை செஞ்சால் என்ன?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த அதை நோக்கி ஆமாம்.
நம்ம அரசியலை காப்பாற்றிக்க, நம்ம திராவிட இயக்கத்தை காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஏன் நம்ம புத்தி வேலை செய்யக்கூடாதா?
ம்.
இவங்களை நம்பித்தான் மோசம் போயிட்டோமே. உயர்ந்த தலைவர்னு நினச்சி தானே ஓடணும். 30 ஆண்டு காலம் இடையீடு இல்லாமல் ஓடணும். நான்லாம் தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றினவன். ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை. நான் 10-15 வருஷமாக உயர்நிலை குழு உறுப்பினராக இருக்கேன். நான் 2002 ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், அரசியல் ஆலோசனை குழு செயலாளர். எனக்கு கட்சியில் ரேங்க் வந்து 7வது ரேங்க். தலைமை கழக நிர்வாகிகளுக்கு அடுத்து தலைமை கழக நிர்வாகியாக 7வது இடத்துல நான் அரசியல் ஆலோசனை குழு செயலாளர், அதற்கு பிறகு ஆய்வு மைய செயலாளர், அதற்கு பிறகு ஆட்சி மன்ற குழு செயலாளர். நான் 7வது இடத்துல இருக்கேன். இன்னும் சொன்னால் ஆக்டிவாக நான் 5வது இடத்துல இருந்ததுனால தான் என்னை எப்படியாவது வெளியேற்றினா தான் இந்த இடத்த பொருளாளர் இடத்துக்கு நான் வந்துடுவேன்.
ஓ ஓகே
நான் அந்த இயக்கத்துக்குள்ளே இருந்திருந்தால் பொருளாளர் இடத்துக்கு வந்துடுவேன். அதுக்கு அந்த இடத்துக்கு தான் என்னுடைய சீனியாரிட்டி. அதுக்காகவே திட்டமிட்டு வந்தவர்.
ஓகே ஓகே. ம்
ஏற்கனவே உள்ளே இருந்தவங்க அந்த கூட்டம் சேர்ந்து இங்கே துரோகிகளை உருவாக்கி என்ன எந்த வகையிலையும் நான் உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு திருப்பி கூப்பிட்டாரு, பேசினார்.
ம்
போனால் போகுதுன்னு கூட யோசனை பண்ணிவிட்டு சரி பணியாற்றுவோமே, நம்ம அந்த கட்சியில் இத்தனை வருஷம் இருந்துட்டோம் தானே அப்படின்னு முடிவெடுக்கிற போது கூட மருதுபாண்டியர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு நான் ரெடி ஆகிட்டு, மாவட்ட கழகம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஒரு 5ஆம் படையை அனுப்பிச்சு அஞ்சலி செலுத்த வச்சாங்க. அப்போ என்ன,
ம்
நான் எப்படியும் சமரசமாகி இயக்கத்தில் தொடரக்கூடாது.
தொடரும். ம்
நிறைய விஷயங்கள் இருக்குது பேசணும்னா ஒரு நாள் பூரா பேசலாம், அவ்வளவு செய்திகள் இருக்குது.
சரி.
இந்த இப்போ இருக்கிற சூழலில் நம்ம இதெல்லாம் அருவருப்பாகவும் இருக்குது.
ம்
ஒன்று வெறிநாய்கள் ரெண்டை அவுத்து விட்ருவாங்க, விழுந்து கடிக்கும் பிராண்டம். நம்ம நாளாந்திர மனிதனாக மாற விரும்பலை. அதனால் ஒரு நல்ல முடிவு ஏற்படும், தமிழ்நாட்டு அரசியல்லையே ஒரு நல்ல முடிவு ஏற்படும்.
சரி.
முதலமைச்சர் வந்து சரியாக முடிவெடுப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
ஆமாம். சரி, கடைசியாக ஒரு கேள்வி.
இது
இப்போ 91ல் எம்எல்ஏ கேண்டிடேட் இருந்தீங்க திருப்பத்தூர் தொகுதியில்.
ஆமாம் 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 ஆ
93ல் மதிமுக தொடர்ந்து போயிட்டீங்க. இப்போ அது போகாமல் இருந்திருந்தால் நம்ம அரசியலில் உச்சம் தொட்டிருக்கலாம், பெரிய பதவியில் வந்திருக்கலாங்கிற ஒரு உங்களுக்கு அந்த மனநிலை இப்போ எப்படி இருக்கு?
அதெல்லாம் நான் வந்து எப்போவுமே என்ன கையில் இருக்குங்கிறது மட்டும்தான் பார்ப்பேன். கடந்து போன விஷயங்களை பார்க்கறதில்ல. அந்த மாதிரி அப்போது ஆணையாக இருக்கலாம், குதிரையாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம பேசணும்னு சொன்னால் நாம் எடுத்த முடிவுகள் தவறுன்னு ஆகும்.
இப்போ எடுத்த முடிவு தவறுன்னு உணர்கிறோம். இருந்தாலும் இதை யாரை குறை சொல்கிறது? நான் இருந்திருந்தால் அப்படியா இருப்பேன், அப்படியா இருப்பேன். அப்போ இது இந்த இப்போ இருக்க எல்லோரும் மாதிரி நம்ம ஏதோ பதவி சுகங்களுக்காக மட்டும்தான் அப்படின்னா சொல்லி ஏதோ ஆதங்கத்தில் பேசுகிறோம்னு சொல்லிடுவாங்க.
ஓ. ம்.
தமிழ்நாட்டில் என்னை மாதிரி எவ்வளோ பேர், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் தான் அவ்வளவையும் இழந்திருக்கிறாங்க.
கண்டிப்பாக. கணக்கு.
அன்னைக்கு 9 மாவட்ட செயலாளர்கள், அதில் ஒரு மாவட்ட செயலாளர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது யாருடைய, அவர் மட்டும் வந்தார் அந்த மாவட்டத்தில்.
ம். ம். ம்.
அவர் ஒருவர் மட்டுமே வந்தார். அவர் மாவட்ட செயலாளருங்கிற வரிசை எண்ணிக்கையில் வர்றார். நான் அன்னைக்கு இந்த மாவட்டத்தில் 3ல் 1 பங்கு பொதுக்குழு உறுப்பினர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தேன். நான் அன்னைக்கு தலைமை செயற்குழு உறுப்பினராக மிக குறைந்த வயதில் திமுகவில் தலைமை செயற்குழு உறுப்பினராக 2வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தேன். அன்னைக்கு அந்த தேர்தலில் கூட இன்னும் வந்து நான் தலைமை பழைய அண்ணன்மார்களோட இணைஞ்சு செயல்படலைன்னா நான் மாவட்ட செயலாளர் கூட ஆகியிருக்கலாம்.
அப்போ நீங்கள் சிவகங்கை மாவட்ட செயலாளர் தானே இங்கே கட்சியிலேருந்து தலைமை செயற்குழு உறுப்பினர்.
92 தலைமை செயற்குழு உறுப்பினர், தலைமை செயற்குழு உறுப்பினர், மாவட்ட செயலாளராக இல்லை. ஆனால் ஒரு வெறும் ஒரு மாவட்ட செயலாளர் ஆள் மட்டும் வந்தவர் ஒரு மாவட்ட செயலாளர்னு கணக்கெடுக்கப்படுறார். நான் இந்த மாவட்டத்தில் 5 ஒன்றிய 12 ஒன்றியத்தில் 5 ஒன்றிய செயலாளர்கள், 3 நகரத்தில் ஒரு நகர செயலாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்கள்னு சொல்லி 3ல் 1 பங்கு பொதுக்குழு உறுப்பினர்களோடு நான் மறுமலர்ச்சி திமுகவுக்கு போனேன். ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் வந்தவர் எண்ணிக்கையில் வந்துடுறார், நம்ம வரல.
ஒருத்தர்
அதுதானே ஒரு கணக்கு எடுக்க ஒரு கணக்கு வேணும்ல, அப்புறம் நான் எல்லோரும் கிளைம் பண்ணுவாங்க.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்திருந்தால் இருந்திருந்தால் இருந்திருந்துக்கலாம், இருக்கல இல்லை.
ம்.
அதை போய் பெருசாக இன்றைக்கி அதெல்லாம் போச்சு அப்படிங்கிறதில்ல. நம்ம மூல நோக்கமே சிதைந்து போகிற போது இதெல்லாம் என்ன?
அதான்
நம்ம அது அன்றைக்கி என்ன மந்திரி ஆகிறதுக்கு போனோமா?
அதான்.
அன்றைக்கி ஏற்படுற ஒரு நல்ல அரசியல் வரட்டும், ஈழத்தில் ஒரு விடியலை கொண்டு வர்றதுக்கான
ம். ம்.
வாய்ப்பை உண்டாக்குவோம் அப்படின்னு தான் போனோம். அது தோற்று போயிட்டோம். அது இயற்கை தோக்கடிச்சிருக்கு. அதுக்காக வந்து எடுத்த முடிவு எல்லாமே தப்புலாம் பேச முடியாது. ஆனால் இந்த மனிதனை நம்பி போனது தப்பு. 93ல் எடுத்த முடிவு தப்புங்கிறது மட்டும் ஒன்றும் மறுத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இல்லைன்னு சொல்கிறதுக்கு நடந்திருக்கு, பரவாயில்ல. ஆனால் அரசியலை அசிங்கப்படுத்தாமல் கண்ணியமாக இவங்க வந்து நடந்துக்கணும். வைகோவானாலும் சரி, வைகோவுடைய மகனானாலும் சரி, நம்பி வந்தவங்களை லட்சக்கணக்கானவர்களை துரோகின்னு சொன்னால், சத்யா கூட சொல்லியிருக்கிறார், இந்த துரோகின்னு சொல்கிறது என்னையோட போகட்டும் அப்படின்னு.
வலி மிகுந்த வார்த்தை இல்லை.
இனி ஆள் இல்லை சொல்கிறதுக்கு. இருந்தாலும் ஒரு எவ்வளவு பெரிய ஆட்கள் இப்படி சுயநலத்துக்காக பேசுகிறது அருவருப்பாக பார்வையாளர்கள் நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறாங்க, என்ன இப்படி தடுமாறாங்க, புத்தி சுவாதீனம் இல்லையான்னு கேட்குறாங்க. நான் கேட்கல, கேட்குறாங்க. அது காதில் விழுகும்போது நமக்கெல்லாம் சுருக்குன்னு
இல்லை. பொதுவாக அந்த வார்த்தை வரும்ல, எதை காரணமாக சொல்லி நம்ம திமுக வெளியே வந்தோமோ,
என்ன இவ்வளவு பெரிய மனிதர்கள் இப்படி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நடவடிக்கையை மறுபரிசீலனை பண்ணணும், மீளாய்வு பண்ணணும். சும்மா ஊர் மேலே எவன் மேலேயாவது பழியை போட்டுட்டு போகிறதுங்கிறது அருவருப்பான அரசியல். அதை வைகோ செய்யக்கூடாது.
சரி சரி.